வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பொருளாதாரம், நிதி போன்ற பல விஷயங்களை மீண்டும் பல தகவல்களோட பார்க்கலாம். எல்லாமே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே அடிப்படை ஆதாரத்தோடு கூடிய தகவல்கள். இதில் எதுவுமே பொய்யுரை கிடையாது. டேட்டா நெவர் லைஸ் அப்படின்னு ஒரு சொலவடை இருக்குது. அந்த மாதிரி தகவல்கள்லாம் சேகரித்து டேட்டாவெல்லாம் எடுத்து இது எல்லாமே மத்திய அரசு, மாநில அரசு அவங்களுடைய வெப்சைட்டில் பதிவிட்ட செய்திகளை சேகரித்து அதன் பின்னணியில் நான் எடுத்து சொல்கிற செய்திகள் உங்களுக்கு. அந்த மாதிரி பதிவிட்ட வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் சுமையில் மூழ்கி மூச்சு விட திணறிக்கொண்டு முடிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கக்கூடிய நான்கு முக்கியமான மாநிலங்கள் அப்படிங்கிறது. அதை வந்து fiscal fiasco of four states drowning அப்படிங்கிற டைட்டிலில் சில இதெல்லாம் படித்தேன். அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம். இது எதுக்காக நான் இதை முனைப்பாக இருக்கேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு அந்த நாலு ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட்டாக இருக்குது. எந்தெந்த ஸ்டேட் அப்படின்னா, முதல்ல இமாச்சல் பிரதேசம், அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா, அதுக்கப்புறம் பஞ்சாப், கடைசியாக தமிழ்நாடு. சார் கடைசியாக தமிழ்நாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப மோசமானா அதுவும் மோசமாக தான் இருக்குது. ஆனால் சப்பக்கட்டு கட்டுறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா அவர் வந்து எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் சிறந்த அறிவாளி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஏன்னா நிறைய பேசுகிறார் அவர். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் சுமை அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த நான்கு மாநிலங்களுமே கடன் சுமை. இதற்கான பல தரவுகள், பல ஆதாரங்கள், பல டேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னாடி ஒன்று ரெண்டு பேசிக்ஸ், பொருளாதாரம் சார்ந்த அடிப்படை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக வந்து யாரெல்லாம் காமர்ஸ் அப்படிங்கிற சார்ந்த படிப்பு படித்தவங்க, இல்லை எம்பிஏன்னு சொல்லக்கூடிய மேலாண்மை படிப்பு படித்தவங்க, சிஏ, இல்லை அந்த லைனில் வேலை செய்கிறவங்க, அந்த ஏரியாவில் வேலை, அவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் இந்த அடிப்படையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறது வந்து யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கு அதை ஓரளவுக்கு புரிய வைக்கிறதுக்காக என்னுடைய சிறு முயற்சி இது. ஒன்று ரெண்டு டெர்மினாலஜி பார்க்கலாம். முதல்ல ஒன்று வந்து ஆர்ஆர். இது என்ன அப்படின்னா ரெவின்யூ ரெசிப்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வருவாய். ஒரு மாநிலத்துக்கு என்ன வருவாய்? நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி பல விதமான டேக்ஸ் இதெல்லாம் அது வருவாய். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா பட்ஜெட் எஸ்டிமேட் அப்படின்னு ஒன்று இருக்கு, பிஇ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஇ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பட்ஜெட் எஸ்டிமேட் என்ன அப்படின்னா, ஒரு மாநிலம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய நிதி அறிக்கையை கொடுக்கும், பட்ஜெட்டை கொடுப்பாங்க. அந்த பட்ஜெட்டை கொடுக்கும்போது தன்னுடைய வருவாய் எவ்வளவுன்னு அவங்க ஒரு உத்தேசமான ஒரு கணிப்பு இருக்கும். அதுக்கு பேர் தான் பட்ஜெட் எஸ்டிமேட். இந்த பட்ஜெட் எஸ்டிமேட்ல ரெண்டு விதமான கணிப்பு இருக்கும். ஒன்று வந்து வருவாய் எவ்வளவுன்ற கணிப்பு இருக்கும், இன்னொன்று வந்து செலவு எவ்வளவு அப்படிங்கிற கணிப்பு இருக்கும். இதை வச்சு தான் நிதி அறிக்கையை தயாரிப்பாங்க, கொடுப்பாங்க, அசம்பிளியில சப்மிட் பண்ணுவாங்க. இந்த பட்ஜெட் எஸ்டிமேட் வந்து எல்லாம் கொடுத்து பட்ஜெட்லாம் சம சமர்ப்பிச்சிருவாங்க, பாஸ் ஆகிடும் எல்லாம். அதுக்கப்புறம் அரசாங்கம் அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுக்கான அதிகாரம் பட்ஜெட் பாஸ் ஆனால் தான் வரும், இல்லைன்னா வராது, கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நிதி ஆண்டு இருக்கு இல்லையா, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதுக்கு நடுவில் கிட்டத்தட்ட செப்டம்பர் அந்த மாதிரி இட டயத்தில் ஒரு ரிவ்யூ ஒன்று பண்ணுவாங்க. எங்கே நிற்கிறோம், நம்ம இவ்வளவுலாம் கணிப்பு கொடுத்தோமே, அதில் எவ்வளவு தூரம் வருவாய் வந்திருக்கு, எவ்வளவு தூரம் செலவாயிருக்கு, எல்லாத்தையும் கணிப்பு எடுப்பாங்க. அந்த மாதிரி கணிப்பு எடுக்கும்போது மாறுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும். என்ன அந்த மாதிரி மாறுதல் இருக்கிறதுக்கு அப்போ வந்து ஒரு ஆர்இ அப்படின்னு ஒன்று, ரிவைஸ்டு எஸ்டிமேட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரிவைஸ்டு எஸ்டிமேட் ஆக மொத்தம் நம்ம மூணு முக்கியமான சொற்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ரெவென்யூ ரெசிப்ட், இன்னொன்று வந்து பட்ஜெட் எஸ்டிமேட், இன்னொன்று ரிவைஸ்டு எஸ்டிமேட். இது மூணும் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பட்ஜெட் எஸ்டிமேட் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஹைப் அப்படின்னு சொல்லலாம். எந்த மாநில அரசுமே எடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு லட்ச ரூபாய் வருவாய் அப்படின்னா, இல்லை இல்லை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வருவாய்னு பட்ஜெட்ல காமிச்சிருவாங்க. இதுக்கு பேரு ட்ரெஸ்ஸிங் அப், ஹைப் இல்ல ட்ரெஸ்ஸிங் அப். அந்த மாதிரி சொல்லிட்டு வருவாய் அதிகமாக காமிச்சதுனால செலவுகளையும் காமிப்பாங்க. அதனால எங்களுக்கு இந்த நலத்திட்டம், இந்த இலவசம், அது இதுன்னு காமிச்சிருவாங்க. ஏன்னா இலவசத்தை கொடுக்கறதுக்கு வருவாய் எங்க இருக்குன்ற சொல்லி ஆகணும் இல்லையா? அதனால வருவாயை அதிகப்படுத்தி காமிக்க வேண்டும். உண்மை நிலை வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் வருவாய் சொல்லியிருந்தாங்கல்ல, அதுல ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் கூட வராது, ரொம்ப கம்மியா வரும். அது அவங்களுக்கு தெரியும், இவ்வளவுதான் வருவாய், தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் வருவாய். ஆனா நம்ம ஒரு லட்சம் நம்ம சொல்றோம், அதையும் மீறி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்றது பொய் சொல்றது அப்படிங்கிறது ஆட்சியாளர்களுக்கு தெரியும். ஆனா அப்படித்தான் செய்வாங்க, இதுவரை அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு நிலைமை. சரி, இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரிவைஸ்டு பட்ஜெட் வந்து எஸ்டிமேட் வந்துடும், ஆர்இ. அது வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, செலவினங்களை குறைக்க மாட்டாங்க. ஏன் சார் செலவினங்களை குறைக்க மாட்டாங்க? மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணமா? கிடையாது. செலவு செஞ்சாதான் கரப்ஷன் பண்ண முடியும். அதனால ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. ஆக செலவு செய்வதை குறைக்க மாட்டார்கள். ரிவைஸ்டு எஸ்டிமேட்ல எது குறையும்னா வருவாய் குறையும். எது அப்படியே இருக்கும் அப்படின்னா செலவினங்கள் அதிகம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டு தலைவர் இருக்காரு அப்படின்னா அவர் தன்னுடைய வருமானத்துக்கு உட்பட்டு தான் எந்த செலவையும் அவர் எதிர்கொள்வார். இந்த நாட்டு மாநில அரசுகளும் தான் இந்த மாதிரி வரவுக்கு மீறிய செலவு செய்யறது, எல்லாமே பொய்யான ஃபிகர்ஸை கொடுக்கறது, இதெல்லாம் அந்த மாதிரி இருந்தால் என்னத்த ஆகும்? இந்த இடத்துல ஒரு முக்கியமான செய்தி, இன்னொரு அடிப்படை தகவல் என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த ரெவென்யூ வர்சஸ் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது R R divided by R E, revised estimate. இது வந்து ஒரு விகிதாச்சாரம். இந்த விகிதாச்சாரத்தை வந்து கிரீன், எல்லோ, ரெட் அப்படின்னு மூணு வரிசைப்படுத்தியிருக்காங்க பொருளாதார நிபுணர்கள், வல்லுநர்கள்லாம். இந்த ஆர்ஆர் ரெவென்யூ ரெசிப்ட், அதாவது வருமானத்தின் கீழே செலவு, அதை வந்து வகுத்தீங்கன்னா ஒன்று அப்படின்னா கிரீன், ஒன்று அல்லது அதற்கு மேலே இருந்ததுன்னா கிரீன், ஒன்று தான் இருக்கு அதுக்கு கீழே போக போகுதுன்னா எல்லோ சிக்னல். நம்ம டிராஃபிக் சிக்னல் மாதிரி தான், காஷன் எல்லோ. ஜீரோ பாயிண்ட் நைனுக்கு கீழே போயிடுச்சுன்னா, அதாவது வருமானம் மிக குறைவு, செலவு அதிகம். ஒரு லட்சம் ரூபாய் செலவு, தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் வருமானம்னா அது ஜீரோ பாயிண்ட் நைன் ஆகிடும் அந்த ரேஷியோ, அந்த விகிதாச்சாரம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது டேஞ்சர், சிக்னல் டேஞ்சர், அவ்வளோதான். இது டேஞ்சர்னா எப்படிப்பட்ட டேஞ்சர்னா மிக மிக ஆபத்தான ஒரு நிலைமை அந்த மாநிலத்துக்கு வந்துடும். இந்த புரிதலோட இப்போ நம்ம பல தரவுகளை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இரு இப்போ வந்து ஒன்று இல்லை அதற்கு கீழே ஜீரோ பாயிண்ட் நைன் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா என்னென்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னா, அடிப்படை செலவுகளுக்காக கூட நீங்கள் ஒரு மாநிலம் கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும். எந்தெந்த மாதிரி அடிப்படை செலவுகள்? தலை சம்பளம் கொடுப்பது, பென்ஷன் கொடுப்பது, இதுக்கெல்லாமே. அதுக்கப்புறம் மருத்துவ வசதிகள், ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடங்கள், அதற்கான செலவு, இதுக்கெல்லாம் செலவே இரு பணமே இருக்காது. கடன் வாங்கி அந்த செலவுகளை, இதுதான் டே டு டே அஃபேர்ஸ்னு சொல்லக்கூடிய நாள்தோறும் சந்திக்கக்கூடிய செலவுகளுக்கு கூட இந்த மாதிரி ஜீரோ பாயிண்ட் நைன்லாம் வந்துன்னா நீங்கள் கடன் வாங்கணும். கடன் வாங்கினா தான் முழுமையாக அந்த செலவினங்களை நீங்கள் ஏற்க முடியும், செய்ய முடியும். அதுக்கு அடுத்ததாக எதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வருவாய் பற்றாக்குறை வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஓட்டமாக இருக்கும், அது அப்படியே பெருசு பெருசாக பெருசு பெருசாக போய் ஒரு மிகப்பெரிய குகை மாதிரி ஆயிடும் அது. அப்போ வருவாய் அப்படிங்கிறது வந்து சிதைந்து விடும், செலவினங்கள் கட்டுக்கடங்காமல் போய்விடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது, அந்த மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறமா முக்கியமாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது ரெவென்யூ டெபிசிட்டுங்கிறது ஒரு வார்த்தை, ஃபிசிக்கல் டெபிசிட் அப்படிங்கிறது இன்னொரு வார்த்தை. இந்த ரெவென்யூ டெபிசிட் தான் வருவாய்க்கும் செலவுக்கும். நான் சொல்றது அத்தியாவசிய செலவுகள், சம்பளம், பென்ஷன், ஸ்கூலு, மெடிக்கல் வசதிகள், அந்த மாதிரி. பிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது எதுக்கு வருது அப்படின்னா, கட்டுமானங்கள், அடிப்படை கட்டுமானம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதற்காக செலவிடக்கூடியது. இப்ப வர்ற வருவாயில அதிகபட்சமா இருந்ததுன்னா, அதாவது ஒண்ணுக்கு மேல இந்த ரேஷியோ விகிதாச்சாரம் ஒன்றுக்கு மேல இருந்ததுன்னா உங்களுக்கு உபரி விதமான வருமானம், சர்ப்ளஸ் பட்ஜெட்னு. அந்த உபரி வருமானத்தை வச்சு நீங்க கட்டுமானங்களை இது பண்ணலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கொண்டு போகலாம். பாலம் கட்டுவது, சாலைகள் போடுவது, போர்ட் அமைப்பது, ஏர்போர்ட் கட்டுவது, ஃபேக்டரிகளுக்கான முன்னெடுப்புகளை செய்வது, விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகளை செய்வது, இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும், மின்சார உற்பத்தி, இதெல்லாம் கொண்டு வரணும். இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து. ஆனா ஜீரோ பாயிண்ட் நைன் விகிதாச்சாரம் இருந்து அதுக்கும் கீழே போச்சுன்னா உங்களுக்கு வருமானத்துல உபரியே இல்லை, ஆனா பற்றாக்குறையா இருக்கும்போது நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கடனே வாங்க முடியாது. ஏன்னா அடிப்படை ஆதார செலவுகளுக்கு நீங்க கடன் வாங்கிட்டு போச்சு, அது அவுட்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வராது. அதையும் மீறி இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, தேர்தல் அறிக்கையில நாங்க இதை செய்யறோம் அதை செய்யறோம். நமக்கு தான் தெரியும், ஐநூறு வாக்குறுதிகள்ல நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறாரு முதலமைச்சர். அதெல்லாம் இருக்கு அது மாதிரி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இதை கொண்டு வருவோம், அதை கொண்டு வருவோம், மெட்ரோ கொண்டு வருவோம், ஃப்ளைஓவர் கட்டுவோன்னு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதிக வட்டியில் போய் கடனை வாங்கி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறோம். எங்கே வாங்குவாங்க? ஒன்றும் மத்திய அரசுக்கிட்ட வாங்குவாங்க கடன் பத்திரங்களை விநியோகித்து, இல்லைன்னா International Monetary Fund, Asian Development, World Bank, இந்த மாதிரி அங்கெல்லாம் வாங்குறதுக்கு மத்திய அரசு சாவரின் கேரண்டி கொடுக்கணும், இல்லைன்னா ஒன்றும் வராது. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்பிஐல கடன் பத்திரங்களை கொடுத்து வாங்கிடுவாங்க மத்திய அரசு மூலமாக. அது ஏகப்பட்ட தகராறு ஓடிட்டு, வெஸ்ட் பெங்கால், கேரளா, இமாச்சல் பிரதேஷ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு. ஏகப்பட்ட செலவு, ஏகப்பட்ட கடன். சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்க முடியாதுங்கிறாங்க. ஆனா அவங்க கொடுக்கறது சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லையா, கொஞ்சமாவது கடன் கொடு. அப்புறம் வேற வழி இல்லாம மனிதாபிமான அடிப்படையில சுப்ரீம் கோர்ட்டு கேரளாவுக்கு கடன் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அவங்க கிட்ட சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட பணம் கிடையாது, வருமானம் கிடையாது, அந்த மாதிரி. ஸோ இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிறது நமக்கு தெரியும். இதை தவிர கடன் வாங்குறாங்க இல்லையா, அதற்கான வட்டி. இந்த கடன் வாங்குறதுக்கான வட்டியை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வருங்கால வருவாயை நீங்க இன்னைக்கே அடகு வச்சுட்டீங்க, நாளைக்கு என்ன வருமானம் வரப்போகுதோ, அடுத்த ஆண்டு என்ன வருமானம் வரப்போகுதோ, அந்த வருமானத்தை எடுத்து இன்னைக்கு வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட போறீங்க நீங்க. அப்ப அந்த அடுத்த ஆண்டு வருமானம் அது இன்னும் குறையும், இருப்பு குறையும், செலவினங்களுக்கு சந்திக்கவே முடியாது உங்களால். இது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை இது. இதனால என்ன ஆகுது? ஃபைனலா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ் ஆகும், பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு குறையும், தொழிற்கூடங்கள் வராது, விலைவாசி உயர்வு அதிகமாகும், மக்கள் திண்டாடுவாங்க. இதுதான் நடக்கும். இது ஒரு பக்கம். இது வந்து அடிப்படை நமக்கு தெரிய வேண்டிய ஒரு செய்தி. இதுக்கப்புறமா என்னென்னலாம் வருது அப்படின்னா, இதெல்லாம் ஏதோ வந்து சில மாநிலங்கள் எங்களுடைய போராத காலம்ப்பா, பேட் லக்கு, நாங்கள் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இது இவங்களா ஏற்படுத்திக்கிட்டது, தானாகவே ஏற்படுத்தி கொண்ட ஒரு சங்கடம். எது? நான் சொன்ன மாதிரி இந்த வருவாயை வேண்டுமென்றே அதிகமாக காமிக்கிறது, செலவினங்களை அதிகமாக காமிக்கிறது, ஏதோ எங்களால் எல்லாத்தையுமே சமாளித்து செய்ய முடியும் அப்படின்னு. இந்த வெட்டி பந்தா அப்படின்னுவாங்க, அந்த மாதிரி தான் இது. நான் சில பேரை பார்த்துருக்கேன், சாதாரணமாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு பெரிய வேலையில இருக்கிற மாதிரியோ எதுவோ தெரியாது. ஆனால் iPhone Pro sixteen, Max Pro இது மாதிரிலாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் கொடுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி அவங்க ஓட்டிட்டு வர பைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்படியே கதி கலங்குது. என்ன வேலை பார்க்குறாங்க, இவ்வளவு இஎம்ஐ கட்டி இவங்க வாங்குறாங்க. நான் தான் ஒரு ரெண்டு மூணு வீடியோலேயே சொல்லியிருக்கேன், கடன் வாங்குவது என்பது அப்ரிஷியேட்டிங் அசட்டுக்கு மட்டும்தான் வாங்க, டிப்ரிஷியேட் ஆகிற அசட்டுக்கு கடன் வாங்கக்கூடாது. இதை வந்து ஒரு தலையாய கொள்கையாக நீங்களும் வச்சுக்கோங்க, உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கும் இதை சொல்லிக் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். அது இப்போ கடன் வாங்கு, ஒரு வீடு கட்டுறியா அதுக்கு கடன் வாங்கு, ஒரு நிலம் வாங்குறியா அதுக்கு கடன் வாங்கு. ஆனால் ஒரு மொபைல் வாங்குறதுக்கோ இல்லை ஒரு பைக் வாங்குறதுக்கோ ஒரு கார் வாங்குறதுக்கோ கடன் வாங்கினா அது வேஸ்ட். அதற்கான தகுதி இருக்குது, அது வேற விஷயம். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த நான்கு ஸ்டேட்ல மட்டும் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கடன் சுமை அதிகரித்து அதிகரித்து மிக மிக மோசமான ஒரு நிலைமைக்கு இந்த நான்கு மாநிலங்களும் தள்ளப்பட்டுள்ளது. அது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்ததா, இந்த நான்கு மாநிலங்களுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட இருபது சதவிகிதம் இந்திய மக்கள் தொகை. இந்த இருபது சதவீத மக்கள் இந்த ஆறு ஆண்டுகள் மட்டுமல்லாமல் வரக்கூடிய மேலும் ஒரு பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி மா மாறினால் கூட, ஒருவேளை ஒரு நல்ல ஆட்சி, இப்ப மத்தியில பாஜக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஆட்சி வந்துச்சுன்னா ஒரு பத்து பதினைந்து வருடம் அவர் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்படின்னா என்ன ஆகுதுன்னா இருபது சதவீத மக்கள் ஒரு ஜெனரேஷன் ஃபுல்லும் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு தான் ஏதாவது கொஞ்சம் மூச்சு விட்டு ஐசியூல இருந்து வெளியே கொண்டு வந்து ஓகே இனிமே பேஷண்ட் பொழைச்சிவாங்கங்கிற ஸ்டேஜில் வரும் அப்படிங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்களுடைய கணிப்பு. அவ்வளவு மோசமா ஆயிடுச்சு இந்த நான்கு ஸ்டேட்டு. திருப்பி அந்த நாலு ஸ்டேட்டு பேரை சொல்றேன். தமிழ்நாடு இருக்கு, பஞ்சாப் இருக்கு, இமாச்சல் பிரதேஷ் இருக்கு, கர்நாடகா இருக்கு. இந்த நாலு ஸ்டேட்டும் இந்த மாதிரி நிலைமையில இருக்கு. இப்ப நம்ம வந்து இதை பார்த்தோம்னா மற்ற மாநிலங்கள் வளர்ந்து கொண்டு வரக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது உத்தரப்பிரதேஷ், குஜராத் இவங்க எல்லாமே இந்த ஆர்ஆர் மற்றும் ஆர்இ அதனுடைய விகிதாச்சாரம் எப்படி இருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ நைன்ல இருந்து ஒன்று புள்ளி ஒன்று மூன்று வரைக்கும், ஒன்றுக்கு மேல போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா அருமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்க, தயவு செஞ்சு எப்பயாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா பல இடங்களுக்கு போய் டூர் போங்க. அப்பதான் உங்களுக்கு அனுபவ அறிவு நிறைய கிடைக்கும். இங்க உட்காந்துக்கிட்டு இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கிணத்து தவளை மாதிரி இவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு ஓஹோ தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே பெஸ்ட் மாநிலம் போல இருக்கணும் கிடையாது. வெளியே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இதை வந்து நான் திருப்பி நான் சொல்றேன், இந்த தரவுகள் இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே அஃபீஷியல் சைட்டு, மத்திய அரசு மாநில அரசுகளுடைய அஃபீஷியல் சைட்ல இருக்கு. அதை வச்சு தான் சொல்றேன், இதுல எதுவுமே பொய் கிடையாது. தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி இதுல வந்து க நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வருது. அப்போ என்ன ஆகுது, மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகமாகிறது அப்படிங்கிறாங்க. இதுல குறிப்பா எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு காரணம் வந்து complete digitisation of tax collection. Tax ஃபுல்லும் நீங்க வந்து ஆன்லைன்ல தான் இது நல்ல எஃபிஷியண்டா டேக்ஸ் வரி வசூல் செய்யறாங்க. வரு மாநிலத்தினுடைய வருவாய் சிறந்து விளங்குகிறது ஈட்டுவது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்ன, ஒரு நல்ல டிசிப்ளின், அதாவது ஃபைனான்சியல் டிசிப்ளின். நம்ம வீட்டிலே என்னன்னா தினந்தோறும் யோசிச்சு பாருங்களேன், தினந்தோறும் ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா மினிமம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா ஆகும். இது கட்டுப்படி ஆகுமா சொல்லுங்க? அரை ஆழாக்கு அரிசியை வச்சிங்கன்னா முடிஞ்சது சாதம் ரெண்டு பேருக்கு. அதை விட்டுவிட்டு நான் ஸ்விக்கியில் வாங்குவேன், ஃப்ரைட் ரைஸ் வாங்குவேன், நூடுல்ஸ் வாங்குவேன், பர் பர்கர் வாங்குவேன், பிஸா வாங்குவேன், வாங்குங்க. எத்தனை நாளைக்கு வாங்க முடியும்? நாற்பது சதவீதம் அவங்களுடைய கமிஷன், சர்வீஸ் சார்ஜ் நாற்பது சதவீதம், முப்பத்தாறாயிரம் கோடி அவங்களுடைய வருமானம். ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இந்த இன்ஸ்டா ஸ்டோர் என்னென்னமோ இருக்கு. எல்லாருடைய மொத்த வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி. புள்ளி விவரம் இருக்கு, வேணா படிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளினோட இருந்தீங்கன்னா மாநிலத்தில் அத்தியாவசியத்துக்கு செலவு பண்ணணும், அத்தியாவசியம் இல்லாததுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு. அது யூபியில் இருக்குன்றாங்க, குஜராத்தில் இருக்குன்றாங்க. குஜராத்தும் அதே மாதிரி ஒரு முன்னெடுப்பு காமிச்சிருக்காங்க. என்னன்னா ஒன்று புள்ளி ஜீரோ டூ அவங்களுடைய அந்த விகிதாச்சாரம் இருக்குது, ஆர்ஆர் டு ஆர்இ அப்படி. அதிலிருந்து அவங்க ஒன்று புள்ளி ஜீரோ நைனுக்கு போயிருக்காங்க. அதாவது ஏழு புல் புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமா என்னன்னா, குஜராத்தில் வெகு வேகமாக வளரக்கூடிய தொழிற்கூடங்கள் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது. அதை தவிர ப்ரூடன்ஸ் அப்படின்வாங்க, அதாவது திறமையாக தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணுவது, அந்த மாதிரி அதை சொல்றாங்க. இதே ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு நம்ம பார்த்தோம்னா, பாஜக இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த போது ஒன்று புள்ளி ஜீரோ ஐந்து இருந்தது. அது வந்து இன்னைக்கு மிக மிக கேவலமாக ஜீரோ புள்ளி எட்டு ஆறுக்கு வந்துருச்சு. மிக மிக மோசமான நிதி மேலாண்மை இப்ப இருக்கிற காங்கிரஸ் அரசுனால. சுக்குவீந்தர் சுக்கு அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஜால்ரா போட்டுக்கிட்டு மாநிலத்தினுடைய கவர்னன்ஸ்னு சொல்லக்கூடியதை பார்க்கவே கிடையாது அவர். அந்த மாதிரி இருக்காங்க சீஃப் மினிஸ்டருடைய. பல பேருக்கு அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளமே கொடுக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பளம் கிடைச்சிருக்கு அவங்களுக்குலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது பஞ்சாப். இந்த நான்கு மாநிலங்களில் மிக மிக மோசமான ஒர்ஸ்ட் அப்படி பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து பஞ்சாப் தான். ஆறு வருஷமா ஜீரோ பாயிண்ட் எயிட்லயே இருக்காங்க. Zero point eight, zero point eight five இந்த இந்த விகிதாசாரத்தை. இப்போ லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு அப்படின்னு, ஆறு வருஷம்னா சார் இதுக்கு இப்போ வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியோட இவர் இருக்கார் பகவந்த் சிங் மான். ஆக்சுவலாக அவர் சீஃப் மினிஸ்டரே கிடையாது, அரவிந்த் கெஜ்ரிவால் தான் சீஃப் மினிஸ்டர். மிகப்பெரிய பங்களா கட்டிக்கிட்டு சீஃப் மினிஸ்டருடைய எல்லா ஃபெசிலிட்டியும் சொகுசையும் இவர் அனுபவிச்சுட்டு இருக்கார் அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த பஞ்சாப் இப்போ வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபோருக்கு வந்துருச்சு ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய காலகட்டத்தில். அதே அமரீந்தர் சிங் இருந்தபோது ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ ஒரு பத்து புள்ளிகள் கீழே விழுந்துருச்சுங்கிறாங்க. மிக மிக மோசமான நிலைமையில இருக்கு. எல்லாம் இலவசம், அங்க வருவாய் கலெக்ஷனே கிடையாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு. ஆனா கடன் மேல கடன் மேல கடன் வாங்கி மூழ்கிக்கிட்டு இருக்கு பஞ்சாப் அப்படிங்கிறாங்க. மீட்டெடுப்பது மிக மிக கடினம் அப்படிங்கிறாங்க. ஒரு சில பொருளாதார வல்லுநர்கள்லாம் இது வந்து பெட்டர், இது வந்து பேசாம இந்த ஆம் ஆத்மி பார்ட்டியே ஆட்சியில் இருக்கட்டும், மக்கள் அவஸ்தைப்படட்டும், வேற ஆட்சி வர வேண்டியதே இல்லை, காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் மாறி மாறி ஆட்சி செஞ்சு பஞ்சாபை ஒரு வழியா ஒழிச்சிடட்டும், அந்த மக்கள் அவஸ்தைப்படட்டும்ங்கிற மாதிரி எல்லாம் சில பேர்லாம் கமெண்ட் அடிச்சு. ஏன்னா அவ்வளவு வெறுப்பின் உச்சிக்கு போயிட்டாங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க மக்கள். இலவசத்தை வாங்கிக்கிட்டு ஓட்டை போட்டுடுறாங்க. இப்ப பாருங்க எங்க கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்ததா நீங்க வந்து அடுத்ததா பாத்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவும் சர்ப்ளஸ் பட்ஜெட் கொடுத்திருந்தாங்க போன முறை பிஜேபி ஆட்சியில இருந்தபோது. அப்ப இவருடைய விகிதாச்சாரம் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று இருந்தது. இப்பொழுது அது ஜீரோ பாயிண்ட் நைன் த்ரீக்கு வந்துருச்சு காங்கிரஸ் ஆட்சியில. அதுவும் மூணு வருஷம் தான் ஆகுது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து. அதாவது ரெண்டரை வருஷம் சித்தராமையா, ரெண்டரை வருஷம் சிவகுமார்னு இருந்த ஃபார்முலாவை உடைச்சிட்டாங்க. சித்தராமையா கண்டினியூ பண்ணிருக்காரு. ஆக மூணு வருஷத்துக்குள்ளேயே ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று இருந்த விகிதாச்சாரம் ஜீரோ பாயிண்ட் நைன் த்ரீக்கு வந்திருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு அடுத்ததா இன்னொரு என்ன சொல்றாங்க, இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதம் ஸ்டேட் ஜிடிபியில இவங்க லோன் இருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி லெவல்ல லோன் வாங்கி தள்ளுறாங்க. இது எல்லாமே இன்னும் டீட்டெயில்ஸாக ஃபர்தர் பார்க்கலாம் நம்ம. கர்நாடகாவினுடைய நிலைமை அந்த மாதிரி. தமிழ்நாடு எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக ஜீரோ பாயிண்ட் எயிட் எயிட்லேருந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் நைன் அப்படியே இருக்கு, மேலே போக மாட்டேங்குது, ஒன்று புள்ளி ஜீரோவுக்கு வரமாட்டேங்குது. அது அதே zero point eight eight zero point eight nine இருக்கு. இதை வந்து தமிழக முதல்வர் வந்து பெருமையாக பேசிக்கிறார். என்னன்னா, எங்களுடைய விகிதாச்சாரம் பாருங்க அப்படியே ஸ்டேபிளா இருக்கு. ஸ்டேபிளா இல்லை, இது வந்து கீழே இருக்கு. ஒன்று புள்ளி ஜீரோவுக்கு கீழே இருந்தாக்க danger zone. Zero point nine இருந்தாலே உங்களுக்கு வந்து காஷன், எல்லோ சிக்னல் அப்படிதான் பொருளாதார நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. இது வந்து ஜீரோ பாயிண்ட் நைனுக்கு கீழே போயிருக்கு. அப்பனா ரெட் ஜோனுக்கு வந்தாச்சு, ரெட் சிக்னலுக்கு வந்தாச்சு, டேஞ்சர் பொசிஷன்ல இருக்கு. ஆனா வெளியில வந்து அதெல்லாம் இல்ல, நாங்க ஸ்டேபிளா இருக்கோம் ஸ்டேபிளா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு தமிழக முதல்வர். அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பகுதி. இதற்கு அடுத்த பகுதியில நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த நான்கு மாநிலங்கள்லையும் எந்தெந்த மாதிரி செலவினங்கள் இருக்கு, என்ன வருவாய் இருக்கு, எவ்வளவு கடன் சுமை இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதை அடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.